ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு எனக்கு பிடித்த சமையல் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு செய்யக்கூடிய சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கறக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்நாக் ரிஸ்ப் ரெடி பண்ணுறக்கா ஒரு மிக்ஸிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை உள்ள சேர்த்துக்கலாங்க எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு ஒரு சின்னது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற எல்லா பொருட்களுமே நம்ம அளந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க அதனால் வந்து அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க ரவை பாருங்கள் கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது இல்லைங்களா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க ரவை ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு இல்லைங்களா இந்த ரவையோடையே ஒரு மூணு நாலு ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கலாங்க ஏலக்காய் சேர்க்கும் போது நல்லா வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ ரவை எந்த கப்பில் எடுக்கிறோமோ மற்ற எல்லா பொருட்களுமே அதுலேயே அளந்து உள்ளே சேர்த்துக்கலான்னு சொன்னேன் இல்லைங்களா அதே மாதிரி அதே கப்லேயே ஒரு கப் அளவு வெள்ளத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம் இப்போ இதையும் சேர்த்து ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாங்க இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இல்லைங்களா நெக்ஸ்ட்டு இதில் ஒரு கப் அளவு கோதுமை உள்ளே சேர்த்துக்கலாங்க அதே கப்பில் ஒரு கப் அரிசி மாவும் உள்ளே சேர்த்துக்கலாம் ரவை ஊற வைக்கும்போது நம்ம ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்து இல்லைங்களா அதனால் பால் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க இப்போ கப் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துட்டு அரைச்சி பார்க்கலாம் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அரைக்கும் போது நீங்கள் இன்னொரு கப் அளவுக்கு பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பத்திலேயே இருக்கக்கூடாதுங்க இந்த பத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும் நான் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன் அதாவது தோசை மாவு பார்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க இப்போ சின்னதாக ஒரு டம்ளர் எடுத்து இந்த மாவு கொஞ்சமாக அதில் உள்ள சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு சின்னதாக ஒரு தட்டு மாதிரி வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா அது வந்து உள்ளே சேர்த்துக்கலாம் சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் அந்த எண்ணெய் ஃபுல்லாக இருக்கக்கூடாதுங்க அதில் பாதி அளவுக்கு மட்டும் எண்ணெய் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம் அப்போ தான் நம்ம உள்ளே சேர்க்கும் போது மாவை அது ஒட்டாமல் இருக்கும் பாருங்கள் எண்ணெய் எந்தளவுக்கு இருக்கணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் நான் ஆல்ரெடி சொன்ன இல்லைங்களா ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க ஸோ மீடியம் ஃப்ளேம்லயே லைட்டாக என்ன சூடானதுக்கு அப்புறம் பாருங்க இந்த தட்டில் அது உள்ளே சேர்த்துக்கலாங்க மாவை ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்து அந்த தட்டை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம் இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க அது பாருங்க பூரி மாதிரி ரொம்ப அழகா சூப்பராக உப்பலா வரும் நம்ம இதுக்கு பேக்கிங் சோடா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல இல்லைங்களா அப்படி சேர்க்காமையே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறோம் பாருங்க நீங்கள் டைரக்டாக அப்படியே எண்ணெயில் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் மாவு ஊற்றி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க பட் அந்த ஷேப் மாதிரி அழகாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்கள் இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு இதை விட பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட இதை விட பெரிய கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை விட பெரிய தட்டு கூட நீங்கள் உள்ளே சேர்த்து ரெடி பண்ணிக்கலாங்க இதை விட குட்டியாக வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தட்டு ரெடி பண்ணிக்கலாம் ரெண்டு சைடுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துரலாங்க ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும் இந்த கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம சேர்த்த அளவுகளுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஆரியலுக்கு பக்கம் நம்ம கிடச்சிருக்குங்க நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஷேப்பில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி குட்டித்தட்டு உள்ளே சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க இல்லை அப்படின்னா டேரெக்டாக அந்த மாவு உள்ளே சேர்த்து கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படி உள்ளே சேர்க்கும்போது இந்த அளவுக்கு நமக்கு ஷேப்பாக கிடைக்காதுங்க உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வேணும் அப்படின்னா இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கலாம் இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்கள் கிட்டே காமிக்கிறேன் பாருங்கள் பாருங்கள் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க கண்டிப்பாக எல்லாருமே இந்த மரத்தில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் உங்களோட ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் பாய்